பத்தாவது வசனத்தில் இருபத்தி எட்டாவது அத்தியாயம் இறைவன் கூறுகிறான், வாஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா. மூசாவினுடைய அம்மாவின் உள்ளம் நிம்மதியாகவே இருந்தது, நிச்சலனமாக இருந்தது, சலனமற்று இருந்தது. என் பிள்ளைக்கு என்ன ஆகுமோ என்றவர்கள் பதறவில்லை, கதறவில்லை, நிலை குலையவில்லை. உள்ளத்தில் அவர்களுடைய உள்ளத்தில் அமைதி இருந்தது என்று கூறுகிறான். தாயின் பாசம் எவ்வளவு பெரியதென்பதை எல்லோரும் அறிவோம். உலகத்தில் ஒரு பிள்ளையின் மீது, ஒரு மனிதனின் மீது யார் வைத்திருக்கின்ற அன்பை விடவும் தாய் வைத்திருக்கக்கூடிய அன்பே மேலானது. பெற்ற தாயை விட ஒருவன் மீது வேறு யாரும் அன்பு செலுத்திவிட முடியாது. அப்படிப்பட்ட தாய் மரப்பேழையில் வளர்ந்த குழந்தையை அல்ல, பாலருந்துகின்ற பருவத்தில் இருக்கின்ற பச்சை பாலகன் மூசாவை மரப்பெட்டியில் வைத்து தரையில் அல்ல ஆற்றில் வைத்துவிட்டு வந்துவிட்ட வேளையில் அவருடைய மனம் என்ன பாடுபட்டிருக்க வேண்டும், என்னமாய் அவருடைய மனம் அலைவாய்ந்திருக்க வேண்டும், எப்படி அவர்கள் பதறி போயிருக்க வேண்டும். ஆனால் இறைவன் சொல்கிறான், வாஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா. இன்னொரு வார்த்தையும் சொல்கிறான் அதற்கடுத்து, வயின் காதத்தில் துபுதி பிஹி லவ்லா அர்ரபத்துன் அலா கல்பிஹா. நாம் மாத்திரம் மூசாவினுடைய அம்மாவின் இதயத்தை உறுதியாக பிணைத்திருக்காவிட்டால் அவர் வெளியிலும் இதை சொல்லியிருப்பார், ஏன் பிள்ளைதாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். சொன்னாலும் மாட்டிக்கொள்வார். இப்படி அவர்கள் நிர்ச்சலனமாக தைரியமாக இருந்ததற்கு என்ன காரணம்? அவர்களிடத்திலே ஒரே நம்பிக்கைதான், இறைவன் சொன்னான் நான் செய்தேன், இறைவனின் கட்டளையை நான் செயல்படுத்தினேன், மற்றவற்றை இறைவன் பார்த்து கொள்ளுவான்.